வணக்கம் மக்களே! இப்போ வந்து நான் கணபதி பூஜாக்காக பூ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் ஸ்டோருக்காக போனேன். அங்க பார்த்தீங்க அப்படின்னா மல்லிப்பூ, முல்லைப்பூ இருந்துச்சுங்க. மல்லிப்பூ பார்த்தீங்க அப்படின்னா இருபது டாலர், அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு ரூபா வருது இந்திய காசுப்படி. சரி, முல்லைப்பூ பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது டாலர், அது ஆயிரத்தி அறநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா வருதுங்க. சரி, ஒரு மாலை பார்க்கலாம் அப்படின்னா அழகான ஒரு ரோஜா மாலை நாற்பத்தி அஞ்சு டாலர் இருந்துச்சு. அதை நம்ம இந்தியா இதில் கனெக்ட் பண்ணி பார்த்தா மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாங்க. சரி, இப்போ பத்து ரூபாய்க்கு நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பூக்காரம்மா கிட்ட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பூ போடுங்கன்னு சொல்லி மல்டி ரோசஸ் வாங்குவோம். ஆனால் அதுவே இங்கே அந்த ரோஸ் பார்த்தீங்க அப்படின்னா மல்டியில் வச்சு ஒரு பேக்கெட்ல போட்டிருக்கிறதே வந்து பதினஞ்சு டாலருங்க, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய். சரி, ஜவந்தி பூனாச்சும் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா அது ப பதினாறு வருதுங்க. பதினாறு டாலருங்கும் போது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். சரி சரி சிங்கிளா ஏதாவது ஒரு சின்ன பூவா வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா லோட்டஸ் இருந்துச்சு. சரி, லோட்டஸ் மட்டும் ஒரு சிங்கிள் பீஸே டூ ஃபார்ட்டி த்ரீ ருபீஸ்ங்க. இதெல்லாம் பார்க்கும் போது இந்தியால வந்து எப்படிலாம் நமக்கு மல்லிப்பூ, நம்ம மல்லிப்பூவை பார்த்ததுக்கு அப்புறமேல இந்தியால இருக்கிற மல்லிப்பூலாம் நம்ம எவ்வளவோ மிஸ் பண்றோம். நிறைய இடத்துல மல்லிப்பூவை வாங்கி அப்படியே வந்து காஞ்சி போய் கொட்டுவாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா மல்லிப்பூ இருக்கும், அழகா பூத்து இருக்கும். ஆனா அதை பறிக்காமே நம்ம விட்டுருவோம். மாடியிலலாம் நம்ம ஊர்ல வந்து செடியில வளர்த்துருப்போம். ஆனா இங்க வந்து தாங்க மல்லிப்பூவோட ஸோ இங்கே பார்க்கும்போது தாங்க கணபதி பூஜாக்கு வந்து இவ்வளோ பூக்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறது அமெரிக்கால ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ இதில் வந்து நான் என்ன வாங்கினேன், எப்படி செலிப்ரேட் பண்ணேங்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இங்கே தேங்காவும் இருந்துச்சு. அது வேணாலும் நம்ம வந்து உடச்சி அப்படியே நம்ம வந்து ஸ்ட்ரா போட்டு நம்ம ஊரில் இளநீர் மாதிரி குடிக்கலாம். இல்லை தேங்காவாக அந்த திருவி கூட நம்ம சாப்பிடலாம். ஸோ அதுவும் ரெடிமேடாக வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே உள்ள பூக்களோட கலெக்ஷன் வந்து ரொம்பவே கொஞ்சம் கம்மி தாங்க. இதெல்லாம் பார்க்கும் போது தாங்க இந்தியாவை நான் எவ்வளோ மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியுது. ஒரு பாட்டிலே சொல்லுவாங்க, மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதுன்னு. இங்கே யாருமே வாங்காமே இந்த இடத்துல மல்லிப்பூ வாடுதுங்க. ஸோ மல்லிப்பூவை வந்து ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுறோம். இங்கே மட்டும் மல்லிப்பூ செடி இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா பொருளையும் நம்ம மதிக்கணும்.